நாற்பத்தி ஏழு வரைக்கும் முகமது அலி ஜின்னாவே காந்திஜியை இவர் ஹிந்து லீடர் பாரு காங்கிரஸ் பார்த்தி ஹிந்து பார்த்தியும் பாரு ஆனால் சுதந்திரத்துக்கு பிறகு மதத்துக்குள்ள இல்ல இல்ல நான் சொல்லல இந்த மாதிரியான பெர்செப்சன் இவங்க மத்தியில் இருக்குங்கிறதுக்காக சொல்றேன் பேச வேணும் அதோட இல்ல அவர் நண்பர் சொல்றாரு இப்ப இல்ல அவர் என்ன சொல்றாரு நான் ஜெயிக்கிறேனோ ஜெயிக்கலையோ இல்ல இவர் சொன்னதை சொல்றேன் இப்ப ஒரு விஷயம் சொன்னார் ஜின்னா சொன்னாரு இவர் இந்து தலைவர்னு பட்டமேஜ் மாநாட்டுக்கு காந்தியடிகள் போன போது அவர் பேச தொடங்கிற போதே இந்து மகாசபை இவர் அம்பேத்கர் சொன்னார் இவர் இந்து பிரதிநிதி எங்கள் பிரதிநிதி அல்ல உடனே இந்து மகாசபை உறுப்பினர் சொன்னார் இவர்கள் இந்துக்களுக்கான பிரதிநிதி அல்ல அப்போ இந்துக்கும் பிரதிநிதி அல்ல இஸ்லாமியருக்கும் பிரதிநிதி அல்ல தாழ்த்தப்பட்டவருக்கும் பிரதிநிதி அல்ல என்ன முடிவுன்னா அவர் யாருக்கும் பிரதிநிதி இல்லை அப்படின்னு சொன்னதை நினைவுபடுத்தி ஜின்னா சொன்னதை சொன்னார் காந்தியடிகள் யாருக்கு இந்துக்களுக்கு இல்லை இந்த மண்ணில் பிறந்தவர்களுக்கு பிரதிநிதி இந்தியாவில் பிறந்தவர்களுக்கு பிரதிநிதி இந்து மதத்தை காத்திருக்கிறார் மறுக்க முடியாது இஸ்லாமிய மதத்தை காத்திருக்கிறார் மறுக்க முடியாது கிறிஸ்துவ மதத்தை காத்திருக்கிறார் மறுக்க முடியாது அப்படி அனைத்து மதங்களையும் காத்த ஒரு மகாத்மாவை மிக பெரிய படுகொலையை செய்கிற போது அது ஒரு துராத்மாவாக நின்று செய்துவிட்டு இன்றும் நியாயம் பேசுவது என்ன தருணம் சுப்ரீம் கோர்ட்

தேர்தலில் அவர்களுக்கு வெற்றியை தேடி கொடுத்ததாக நினைக்கிறார்கள் கடுமையான அடாவடித்தனம் கடுமையான பொய்யே பொய்யே திருப்பி சேர்த்து பேசende நீங்க சொல்றதை நான் சொல்லல நீங்க சொல்றீங்கன்னு சொன்னா இப்ப இந்த நிகழ்ச்சி பார்த்துட்டு இருக்கிற லட்சோப லட்சம் மக்கள் என்ன நினைப்பார்கள் அப்படின்றதுக்கு தான் வரேன் இது ஒன்று இவர்களை பற்றிய சாட்சி என்பதோடு நான் நிறுத்திக்கிறேன் இல்ல நீங்க வந்து ஜின்னா வந்து காந்தி அந்த மாதிரி சொன்னது என்பது இருக்கிறது என்பதை கூட நான் இங்க பதிவு செய்ய விரும்புறேன் ஆனால் பேசலிப்பா நாற்பத்தி ஏழு வரைக்கும்